அருள்நாயகி பூமியலோ ஆரோக்கிய நாயகி பூமியலோ.
செம்மநாட்டே இங்கே செம்ம நாட்டு மரத்தி பெற்ற சேதுபதி மகள் வெள்ளையம்மா, சேதுபதி மகள் வெள்ளையம்மா.
செம்மநாட்டுமா செம்மநாட்டு மாலத்தி வேட்டு சேதுபதி மகள் வெள்ளையம்மா, சேதுபதி மகள் வெள்ளையம்மா.
மந்தையில் வாழுகின்ற மாரியம்மா எந்த தாயை ஈஸ்வரியே. இங்கே மந்தையில் வாழுகின்ற மாரியம்மா மக்களை கண் பார்க்க வேண்டும் அம்மா, மக்களை கண் பார்க்க வேண்டும் அம்மா.
மத்தியில் வாழ்கின்றார் மத்தியில் வாழ்கின்ற மாரியம்மா தாயே மாரியம்மா, மக்களை கார்த்திட வேண்டுமம்மா தாயே, மக்களை கார்த்திட வேண்டுமம்மா.
நாரை பரவாத எங்கே நாரை பரவாத நாற்பத்தெட்டு மாடை ராஜமங்கலத்தை நன்மையுடன், ராஜமங்கலத்தை நன்மையுடன்.
நாரை பரமாமா நாரைபரமாமா நாற்பத்தெட்டு மலை ராணியம்மா ஆளோ கண்மையுடன், ராணியம்மா ஆளோ கண்மையுடன்.
சமஸ்தான பூமிக்கு ஆறு லட்சம், சாலத்து பூமிக்கு ஆறு லட்சம், சாலத்து பூமிக்கு ஆறு லட்சம்.
சந்தன பூமிக்கு ஆறு லட்சம், சரட்ட பூமிக்கு ஆறு லட்சம், சரட்ட பூமிக்கு ஆறு லட்சம்.
தங்கையருக்கின்ற தாய்மார்களே சீமான்களே தாய்மார்களே, இங்கே தங்கி இருக்கின்ற தாய்மார்களே, சீமான்களே, காலடி போற்றினேன் வெள்ளையம்மா, காலடி போற்றினேன் வெள்ளையம்மா, இங்கே தங்கி இருக்கின்ற சீமான்களே, காலடி போற்றினேன் வெள்ளையம்மா, காலடி போற்றினேன் வெள்ளையம்மா. அரசனை கட்டி வாழ்வதை சமத்தனை கட்டி சாவதே மேல் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதே போல் நான் பிறந்தது ராமநாடு, எனது நாதன் பிறந்தது வல்லநாடு. எனது அத்தான் அழைத்தார், என்னவென்று தெரியவில்லை. எதிர்பார்ப்போமா? என் அத்தான் வந்த அழகே தனி.
அத்தானா அவ்வளவு அழகா?
அம்மா அழகுன்னா அழகு, அம்புட்டு அழகு.
அடியே ஆத்தி.
அவரை பார்த்தவுடன் இவரைத்தான் திருமணம் செய்து கொள்ள ஆசைப்பட்டு பின்தொடர்ந்து ஓடோடி வந்தேன். அங்க போய் என்ன அப்படி சொல்லுங்க. ஆஹ் பொம்மனத்தைப்படியை சேர்ந்த எனது ராஜரணியுமான அவங்க ஊரை சேர்ந்த அண்ணன் சஞ்சுன் அவர்கள் எனக்காக ஐம்பது ரூபாய் அன்பளிப்பு அளித்துள்ளார். அன்பளிப்பு கொடுத்த அண்ணன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. நன்றி என்று வணக்கம். வணக்கம் இல்லை, நன்றி. நம்ம ஊரை சேர்ந்த கோடங்கி பெரிய கோடங்கி குடும்பத்தார்கள் அவர்கள் எனக்காக நூறு ரூபாய் அன்பளிப்பு அளித்துள்ளார். நாகமுநாயக்கன் குடும்பத்தார் அவர்கள் எனக்காக நூறு ரூபாய் அன்பளிகள் அன்பளிப்பு அளித்துள்ளார். அன்பளிப்பு கொடுத்த அன்பர்களுக்கு மனமார்ந்த நன்றி. நன்றி என்று வணக்கம். வணக்கம் நன்றி. அத்தானை பார்க்க வேண்டும். அவர் வந்த அழகே தனி. எதுல வந்தாரு? பாச்சு குதிரையில வந்தார். அவரை பார்த்தவுடன் அவர் ஏதான் திருமணம் செய்து கொள்ள ஆசைப்பட்டு பின்தொடர்ந்து ஓடோடி வந்தேன். எங்கிருந்து பார்த்தேன்? நானு மேல் மாடியில் நின்று பார்த்தேன். என் கூந்தலை நீவிக் கொண்டிருந்தேன். அவர் வந்த அழகை பார்த்தவுடன் பின்தொடர்ந்து ஓடோடி வந்து விட்டேன். எப்படியெல்லாம் தெரியுமா? நான் பிறந்தது, நானும் பிறந்தது ராமநாடு, ராமநாடு, அழகு ராமநாடு. ஏ நானும் பிறந்தது ராமநாடு, நாதன் பிறந்தாரே வல்ல நாடு, நாதன் பிறந்தாரே வல்ல நாடு.
நானே பிறந்தது ராமநாடு, அழகு ராமநாடு. இங்கே நான் பிறந்தது ராமநாடு, நாதன் பிறந்தது வல்லநாடு, ராமன் பிறந்தது கொல்லநாடு.
தங்கம் பிறந்ததே ராமநாடு ராமநாடு ராமநாடு. தங்கம் பிறந்தது ராமநாடு, சிங்கம் பிறந்தாரே வல்லநாடு, சிங்கம் பிறந்தாரே வல்லநாடு.
தங்க பிறந்தது தங்க பிறந்தது ராமநாடு அழகு ராமநாடு. மாமா தங்கம் பிறந்தது ராமநாடு, சிங்கம் பிறந்தது கொள்ளநாடு, சிங்கம் பிறந்தது கொள்ளநாடு.
நாதன் அழைக்கிறார் என்று சொல்லி என்று சொல்லி என்று சொல்லி எனது நாதன் அழைக்கிறார் என்று சொல்லி அங்கே நான் சொல்கிறேன் வெள்ளையம்மா, அங்கே நான் சொல்கிறேன் வெள்ளையம்மா, எனது கணவர் அழைக்கிறார் என்று சொல்லி கட்டழகி நானும் ஓடி வந்தேன், கட்டழகி நான் ஓடி வந்தேன். அத்தான் அழைத்தார், என்னவென்று தெரியவில்லை. எதிர்பார்ப்போம். நமது மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு நீங்காத ஐயா இறந்து மூன்று நாள் ஆகிவிட்டது. நாகமா நாய்க்கர் ஐயா அவர் நினைவாக இந்த நாடகத்தை வைத்த குடும்பத்தாருக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி. நன்றி கலந்த வணக்கம். அப்பா யார்? தெய்வம். அம்மா யாரு? குடியிருந்த கோவில். வாழ்க்கையில என்றைக்குமே சொல்றேங்க, அப்பா அம்மாவை யாருமே மறக்காதீங்க. பெற்றெடுத்துடலாம், ஆனா வளர்க்க எப்படி கஷ்டப்படுறாங்க. இந்த அளவுக்கு வாழ்க்கையில முன்னேறிக்கணும்னா அது யாருனால? நமது அப்பா அம்மானாலதான். கோயில் இல்லாத ஊர்ல குடியிருக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த கோயிலே நமது அப்பா அம்மா தான். அன்னாடு அப்பா அம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போனா நம்ம எங்க போனாலும் நல்லதே நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. நமது ஐயாவுக்காக ஒரு பாடல் பாடுவோமா? தாளாட்டி சீராட்டி வளர்த்தவ தாய். ஆனா நம்ம என்ன கேட்டாலும் வாங்கி தருவது நமது அப்பா. அப்பா எனக்கு அது வேணுப்பா அப்படின்னு கேட்ட மாதிரி வாங்கி தரவர் நமது அப்பா. ஐநூறு ரூபாயா இருந்தாலும் சரி, ஐயாயிரமா இருந்தாலும் சரி, பெற்ற அப்பானால மட்டும்தான் வாங்கி கொடுக்க முடியும். அந்த அப்பாவுக்காக ஒரு பாடல். அப்பா கைய பொடிச்ச நடந்தா தெரு அழகாக மாறும். நமது பொம்மனத்துப்படி சேர்ந்து சஞ்சீவன் அவர்கள் ஐநூறு ரூபாய் கொடுத்தீங்க, நன்றி. இந்த பாடலை பாராட்டி எனக்காக நூறு ரூபாய் அன்பளிப்படுத்தியுள்ளார். அன்பளிப்பு கொடுத்த அன்பர்களுக்கு மனமார்ந்த நன்றி. நன்றி. வணக்கம். வணக்கம்.
அப்பா கைய பொடிச்ச நடந்தா தெரு அழகாக மாறும். அப்பா ஆசைப்பட்டு கொஞ்சும் போது அப்பா மீச முடி கீறும். அப்பா கைய பொடிச்ச நடந்தா தெரு அழகாக மாறும். அப்பா ஆசைப்பட்டு கொஞ்சும் போது அப்பா மீச முடி கீறும். பார்க்கத்தானு கொஞ்சம் அழகாக இருப்பாரு, பிச்சி பூ போலத்தானு நம்ம அப்பா சிரிப்பாரு. பாக்கைய ஒடிச்சு நடந்தா தெரு அழகாக மாறும். அப்பா ஆசைப்பட்டு கொஞ்சும் போது அப்பா மீச முடிக்கீரும். மேல் சட்டை போட்டதில்ல, கால் செருப்பு கேட்டதில்ல, பாய் விரிச்சு படுத்ததில்ல, சட்டக்கடை தூக்கம் இல்லை. மேல் சட்டை போட்டதில்ல, கால் செருப்பு கேட்டதில்ல, பாய் விரிச்சு படுத்ததில்ல, சட்டக்கடை தூக்கம் இல்லை. உப்பு முட்டை தூக்கிக்கிட்டு ஊரூரா நடப்பாரு, வானவில்ல காமாட்சம்மே வண்ணம் சொல்லி தருவாரு. தனக்கு என்ன தேய்ச்சதில்ல, கண்ணாடிய பார்த்ததில்லை. அப்பா தலைக்கு என்ன தேய்ச்சதில்ல, கண்ணாடிய பார்த்ததில்லை. அப்பா உழைச்சு உழைச்ச கலைச்சதில்லை, அப்பா உள்ளங்கையில் ரேகையில். அப்பா கைய ஒடிச்சு நடந்தா தெரு அழகாக மாறும். அப்பா ஆசைப்பட்டு கொஞ்சம் போது அப்பா மீச முடிக்கீரும். முன்னு சமைக்கிறதுலதான் நீச்சல் கத்து கொடுத்தாரு, முச்சடைக்க ஓடி வந்து சைக்கிள் கத்து கொடுத்தாரு. முனு சாமி கிணத்துலதான் நீச்சல் கத்து கொடுத்தாரு, முச்சடைக்க ஓடி வந்து சைக்கிள் கத்து கொடுத்தாரு. பஞ்சு முட்டாய் வாச்ச கட்டி வீராசு போல் நடப்பாரு, பஞ்சு முட்டாய் வாச்ச கட்டி வீராசு போல் நடப்பாரு. கை நீட்டி கேட்டாக்க கடவுளும் வாங்கி அப்பா கை நீட்டி கேட்டாக்க கடவுளும் வாங்கி தருவாரு. கோடினி நாய்க்கிற ஐயா செத்து மூன்று நாட்களாச்சு, ஐயா திரும்ப எப்ப வருவார்? அக்கைய புடிச்ச நடந்தா தெரு அழகாக மாறும். அப்பா ஆசைப்பட்டு கொஞ்சம் போது அப்பா மீச முடி தீரும். பார்க்கத்தானு கொஞ்சம் அழுக்காக இருப்பாரு, பிச்சி பூ போலத்தான் நம்ம அப்பா சிரிப்பாரு. பாக்கைய புடிச்சு நடந்தா தெரு அழகாக மாறும். அப்பா ஆசைப்பட்டு கொஞ்சம் போது அப்பா மீச முடி தீரும். அவருடைய ஆசீர்வாதம் நம்மளுக்கு எப்பவுமே கிடைக்க வேண்டும். சரி, அத்தானை பார்க்க வேண்டும். அனைவருக்கும் கிடைக்கும். நன்றி நன்றி நன்றி. சரி, அத்தானை பார்க்க வேண்டும். என்னை அழைத்தா என்ன காரணம் என்று தெரியவில்லை. பின்தொடர்ந்து ஓடோடி வந்திருக்கிறேன். எப்ப வருவாரோ? வருவார் என்று வருவார் என்று வருவார் என்று அத்தான் எப்ப வருவாரா வருவார் என்று எதிர்பார்த்து நிற்கின்றேன் வெள்ளையம்மா, எதிர்பார்த்து நிற்கின்றேன் வெள்ளையம்மா. கணவர் எப்ப வருவாரா வருவார் என்று எதிர்பார்த்து நிற்கின்றேன் வெள்ளையம்மா, எதிர்பார்த்து நிற்கின்றேன் வெள்ளையம்மா.